என்னடா இவன் ஒரு ஏதோ பார்க்குக்கு வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? பார்க்குக்கு தான் வந்திருக்கேன். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே ஒரு சின்ன லேக் இருக்குது. இது எனக்கு கொஞ்சம் பிடிச்ச இடம், ஃபேவரட் பிளேஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சேன். அதனால தான் இங்கே வந்திருக்கேன். ஓகேயா? என்னடா அவன் ஒரே இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப நாள் அதாவது என்னென்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து வீடியோ பண்ணும்போது பேக்கில் வந்து ரொம்ப நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கே தெரியும். அது என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும்போது சரி ஒரு மைக் வாங்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். 3 வீடியோ தான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் எனக்கு ரொம்ப நாய்ஸ் பின்னாடி சில இடத்துல பேச விட முடியல. ஒரு மைக் இருந்துச்சுன்னா தெரியாமல் பேசி வாய்க்கிட்ட வச்சு நம்ம முதல்ல பேசிக்கிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு யோசனை தோணுச்சு. ஓகேங்களா? அதனால் ஒரு மைக்கு தான் வாங்கியிருக்கோம். அந்த மைக் பேர் வந்து HOLLYLAND. இதுதான் அந்த மைக். ஓகேவா? இதை அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேங்களா? உங்கள் முன்னாடி தான் ரேப்பிங்கே பிரிக்கிறேன் பாருங்கள். ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அன்பாக்சிங்க. அது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. ஓகேங்களா? எந்த சைடு ஓப்பன் பண்ணுறதுனே தெரியலை. இன்னொரு ஸ்டிக்கர் ஒன்று ஒட்டியிருக்காங்க, அதையும் கட் பண்ணணும். அதையும் கட் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணியாச்சு. உள்ளே இருக்கிறது வந்து ஒரு சின்ன வந்து அந்த ஹோலி லேண்டோட ஒரு கார்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது எலிமருந்து சீட்டு அதுவும் கொடுத்துருக்காங்க. அதை ஓரத்தில் வச்சுருவோம். ஃபைனலாக மைக். மைக் நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன ப்ளூடூத் மாதிரி தான் இருக்குது பாருங்களேன், தெரியுதா? HOLLYLAND நல்லாயிருக்கு, சின்னதாக கம்பேக்டாக இருக்குது, கைக்குள்ளே அடக்கமாக பாருங்கள். ஒரு உள்ளங்கைக்குள்ளே அடக்கமான மாதிரி தான் இருக்குது. கேரி பண்ணி போகிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஓரத்தில் வச்சுருவோம். அதுக்கு பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? ஒரு சும்மா அந்த இது ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது வச்சுருக்காங்க. அதுக்கு உள்ளே ஒரு சுருக்கு பை ஒன்று வச்சுருக்காங்க. ஓகே, அவ்வளோதான். பாக்ஸ் எம்டி முடிஞ்சு. ஓகேங்களா? சுருக்கு பைக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். சுருக்கு பைக்குள்ளே நிறையா வச்சுருக்க மாதிரி இருக்குது. அந்த இது இருக்குது பாருங்க. ரொம்ப நான் காத்தடிச்சுன்னா அந்த இது பேர் என்னன்னு தெரில, ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்புறம் வந்து ஒரு 3 கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. கேபிள் என்னென்ன கேபிள்னால், இது வந்து ஹெட்ஃபோன் ஜாக் மாதிரி இருக்குது. கேமரா கனெக்ட் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். இது வந்து USB to type C cable பாருங்கள். USB to type C. இது எதுக்குன்னு தெரியல, நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் தெரியும். அடுத்து ஒன்று அந்த கவர் வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குது. இது வந்து லைட்னிங் கேபிள் டைப் சியோட வருது. இது எதுக்குன்னு தெரில, பார்ப்போம். அதை ஓப்பன் பண்ணால் தான் நமக்கே தெரியும். ஓகே, அதை தவிர்த்து சுருக்கு பையில் வேறு ஒன்றும் இல்லை. அவங்க பிராண்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஹோலி லேண்ட்னு. ஓகேவா? இதை பிரிப்போமா? ஓகே, எங்கிட்டிருந்து பிரிக்கிறது? லீடு கிடச்சிச்சு, அவ்வளோதான். உள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். மொத்தம் வந்து ஒரு ரிசீவர் இருக்குது. ஓகேங்களா? ஒரு டைப் சியில் ஒரு ரிசீவர் இருக்குது, 2 மைக் இருக்குது. இது வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க, செம்ம குவாலிட்டியில் இருக்குது. எனக்கு பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த மைக்கை பார்க்குறதுக்கு. இது சின்ன மைக் மாதிரியே இருக்குது, ஏதோ ஹெட்ஃபோன் மாதிரி இருக்குது பாருங்களேன், நல்லாயிருக்கு. 2 அதே மாதிரி. ஓகேங்களா? இது வந்து ரிசீவர், இது வந்து கேமரா ரிசீவர், கேமராவுக்கு யூஸ் பண்ணலாம். இதை வச்சு லைட்னிங் வந்து லைட்னிங் ரிசீவர்லாம் இல்லை இதில். அதனால் வந்து லைட்னிங்கில் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் இருக்கு பாருங்கள், இது லைட்னிங் கேபிள். இந்த கேபிள் வந்து இதில் டைப் சியில் இதை மாட்டிட்டு நம்ம லைட்னிங் மொபைல், அதாவது ஐஃபோனில் இந்த லைட்னிங் டைப்பில் சார்ஜ் போட்டிருக்கோம் பாருங்கள், அதில் வச்சு கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? மற்றபடி இந்த புதுசில் இந்த ஸ்டிக்கர் ஒன்று இருக்குங்க. இந்த ஸ்டிக்கரை பிரிக்கிறதே ஒரு தனி சுகங்க. பாருங்க, நல்லா இருக்குங்க. அதெல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் புதுசுலாம். நல்லாயிருக்கு, நல்லா இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு ப்ளூடூத் வெயிட், அதாவது குறைஞ்சது ஒரு 100 கிராமில் இருக்காது, அது கீழே தான் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? இதை வந்து நம்ம இப்போ வந்து மொபைலில் தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆடியோ குவாலிட்டியும் கேளுங்க. நான் இதை வந்து செட் பண்ணிவிட்டு நான் மைக்கில் பேசுகிறேன், அந்த ஆடியோ குவாலிட்டியும் பாருங்கள். ஓகேங்களா? கிளிப் டைப்பு தான். அப்படி எடுத்து சும்மா நமக்கு எந்த இடத்துல, அதான் மேக்ஸிமம் இங்கே தான் நம்ம மாட்டுவோம். ஓகேங்களா? அதனால் இங்கே மாட்டி வச்சாச்சு. ஓகேங்களா? ஆனால் இன்னும் பேர் ஆகலை, இன்னும் பேர் ஆகலை. ஓகேங்களா? நம்ம ஒரு மைக் தான் மாட்டியிருக்கோம். அது வந்து பேர் பண்ணுவோம் முதல்ல. ஓகேங்களா? பேர் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதில் தான் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. மொத மொதன்னு நம்ம சேனலுக்காக வாங்கணும்னு நினச்சது வாங்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வாய்ஸ் வந்து இப்போ வந்து தெளிவாக கேட்கும். ஏன்னா மைக் வாங்கியாச்சு. பின்னாடி வந்து ஒரு பப்ளிக் பார்க் தான் இருந்தது. கொஞ்சம் நாய்ஸியாக தான் இருக்கும். ஆனால் நாய்ஸி இருக்காது இதில். ஏன்னா நம்ம வந்து மைக் வாங்கி மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கோம். இதுவே ஃபோனில் பேசியிருந்தால் ரொம்ப நாய்ஸி வந்துருக்கும். ஓகேங்களா? செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து கன்ஃபார்ம் இனிமேல் வந்து இந்த நாய்ஸி இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம மைக் வாங்கிட்டோம். ஓகேங்களா? ஃபுல்லாக நம்ம வாய்ஸ் மட்டும்தான் கேட்கும். நான் உங்கள்கிட்ட, அதாவது உங்கள்கிட்ட வந்து நான் வந்து யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதே என்னோடய வாய்ஸ், என்னோடய சொந்த குரலில் உங்களை கேட்க வைக்கணும், நான் சொல்கிறத கேட்க வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஓகேங்களா? அதை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் சொல்லணும். ஓகேங்களா? கீழே வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் ஃபாலோ பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். இப்படி பண்ணும்போது தான் எனக்கு புதுசு புதுசாக வீடியோ எடுக்கணும், உங்களுக்கு நிறையா காமிக்கணும் சிங்கப்பூரை பற்றி அப்படின்னு நிறையா தோணும். ஓகேங்களா? தோணும், இப்பயும் தோண தான் செய்யுது. இருந்தாலும் ஏன்னா சோலோ க்ரியேட்டரில் நான் இந்த தனியாக தான் உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், கூட யாரும் இல்லை. அது எனக்கு கொஞ்சம் அன்ஈஸியாகவும் இருக்கும். அதனால தனியாக எடுக்கிறனால கொஞ்சம் வாய்ஸ் கொடுக்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தான் மைக் வாங்கியிருக்கேன். எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு என்னோடய வாய்ஸ் அதையும் சொல்லுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து சொல்லுங்கள், சிங்கப்பூரில் நீங்கள் எந்தெந்த இடத்துக்கு போகணுன்னு சொல்கிறீங்களோ அந்த இடம் சொல்லுங்கள். அப்படி இல்லையா நானே நிறைய இடத்துக்கு போவேன், அதையே க்ரியேட் பண்ணி போகிறேன், பாருங்கள் மறக்காமல். ஓகேங்களா? ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் எல்லாம் செட்டப் பண்ணியாச்சு. இன்னும் வந்து நம்ம வந்து புதுசு புதுசாக வீடியோ எடுக்கிறது மட்டும்தான் பாக்கி. ஓகேங்களா? அதை இனிமேல் ரெகுலராக பண்ணுவோம். ஓகேயா? ஓகே, இந்த சுருக்கு பை தான் ஹைலைட் இதில். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா?